என்னடா சமைக்க சாப்பிட தூங்க, சமைக்க சாப்பிட தூங்க, ஸ்கூலுக்கு அனுப்ப ரிப்பீட்டுன்னு எந்த மாற்றமுமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரமாக அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். அங்கே போனால் என் மருமக பல்லாங்குழி வச்சுட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தா. நானும் விளாண்டு பல வருஷம் ஆச்சு. சரி இன்றைக்கி ஒரு ரெண்டு ஆட்டையை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து விளாண்டா விளாட்றோம் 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 அப்படியே அந்த விளாட்டுக்கே அடிமையான மாதிரி மெய் மறந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் விஷயம் என்னென்னா ஒரு ஆட்டை கூட என்னால் ஜெயிக்கவே முடியலை. என் மருமக பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கை போல் ஒரு பேச்சு கூட ஒரு ஆட்டை கூட எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டா, ஜெயிச்சுக்கிட்டே இருந்தா. சரி மருமக ஜெயிக்க விட்டு மாமியா வேடிக்கை பார்க்கல ஒரு சந்தோஷம்தான். நல்லா ஜாலியாக அண்ணன் வீட்டில் வந்துட்டு பழம் என்ன, டீ என்ன, காஃபி என்ன, சாப்பாடு என்ன எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் ஒரு மொக்கு மொக்கிட்டு அப்படியே செக்கில் ஆட்டின எண்ணெய், தேங்காய், பால் பண்ணு, சிப்ஸு, முறுக்கு, பிஸ்கட்டுன்னு எல்லாமே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வாங்கி கொடுத்து விட்டாங்க. எல்லாத்தையும் வீட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு நானும் சாப்பிட்டு தூங்க போயிட்டேன். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.